எல்லாருக்கும் நமஸ்காரம். பகவத்கீதை டெய்லி பார்த்துட்டு வரோம், ஒரு ஒரு அத்தியாயம். இன்றைக்கி 8வது அத்தியாயம், அக்ஷர பிரம்ம யோகம். கிருஷ்ணா அர்ஜுன உவாச்ச. அர்ஜுனன் சொல்கிறான், புருஷோத்தமனே, அந்த பிரம்மம் என்பது எது? அத்தியாத்மம் என்பது என்ன? கர்மம் என்பது யாது? அதிபூதம் என்று எதை சொல்கிறார்கள்? அதி தெய்வம் யாது? அது இந்த உடலில் எப்படி அதி யஜ்ஞமாயிற்று? இந்த சரீரத்தை விட்டு புறப்படும் பொழுது மனதை கட்டுப்படுத்தியவர்கள் உன்னை எப்படி அறிய வேண்டும்? பகவான் சொல்கிறார், அழிவில்லாத பரம்பொருளுக்கு பிரம்மம் என்று பெயர். அதன் சுபாவம் அத்தியாத்மம் என்று சொல்லப்படுகிறது. பூதங்களை உண்டு பண்ணுவதற்காக செய்யப்படும் அர்ப்பண ரூபமான வினைக்கு கர்மம் என்று பெயர். மனிதர்களில் சிறந்தவனே அழியும் சுபாவம் உள்ளது அதிபூதம். புருஷன் அதி தெய்வதம். இந்த தேகத்தில் அதி யஜ்ஞன் நானே. மரண காலத்திலும் என்னையே தியானித்து கொண்டு சரீரத்தை விட்டு செல்பவன் என் நிலையை அடைகிறான். இதில் சந்தேகமில்லை. குந்தி மகனே, மரண காலத்தில் எந்த எந்த பாவத்தை நினைத்து கொண்டே மனிதன் உடலை விடுகிறானோ, எப்பொழுதும் அந்த நிலையே நினைத்ததன் பயனாக அவன் அதே நிலையை அடைகிறான். ஆகவே எல்லா காலங்களிலும் என்னையே நினைத்து கொண்டு யுத்தம் செய். என்னிடம் உன் மனத்தையும் புத்தியையும் அர்ப்பணம் செய்தாயானால் என்னையே அடைவாய். இதில் சந்தேகமில்லை. பார்த்தனே, மனம் வேறு விஷயங்களில் செல்லாமல் பரமபுருஷனை சிந்தனை செய்வதற்கு ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு அதை பழக்கம் செய்வதென்ற அபியாச யோகத்தை கடைபிடிப்பவன் அந்த பரமபுருஷனையே அடைகிறான். சர்வஜனும் பழையவனும் உலகையாள்பவனும் அணுவை காட்டிலும் அணுவானவனும் அனைத்தையும் படைத்தவனும் நினைவிற்கெட்டாத உருவம் கொண்டவனும் ஆதித்யனின் ஒளி போன்ற ஞான ஒளி உள்ளவனும் இருளை கடந்தவனுமான பரமபுருஷனை எவனொருவன் மரண காலத்தில் மனதை நிலைநிறுத்தி பக்தியுடனும் யோக பலத்துடனும் புருவங்களின் மத்தியில் பிராணனை நன்கு நிறுத்தி சிந்திப்பானோ அவன் அந்த ஒளி பிளம்பான பரமபுருஷனை அடைகின்றான். எதை அழிவற்றதென்று வேதமோதுபவர்கள் அறிவார்களோ, பற்றற்றவர்களான சந்நியாசிகள் எதை அடைவார்களோ, எதை அடைய வேண்டுமென்ற விருப்பத்தினால் பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்கிறார்களோ அத்தகைய நிலையை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன். புலன்களை அவைகளின் விஷயத்தில் செல்ல ஒட்டாமல் தடுத்து மனதை இதய கமலத்தில் நிறுத்தி தன்னுடைய பிராணனை சிரசில் நிலைபெறச் செய்து யோகாதாரணையை மேற்கொண்டு பிரம்மத்தை சொல்லும் ஓம் என்ற ஓர் அக்ஷரத்தை சொல்லிக்கொண்டும் என்னை நினைத்து கொண்டும் எவனொருவன் உடலை விடுகிறானோ அவன் உயர்ந்த கதியை அடைகிறான். அர்ஜுனா, வேறொன்றில் மனதை செலுத்தாமல் எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நித்தியயுக்தனாக யோகிக்கு நான் வெகு சுலபமாக கிடைப்பேன். உயர்ந்த சித்தியை அடைந்த மகாத்மாக்கள் என்னை அடைந்த பின் துக்கத்தின் இருப்பிடமும் நிலையற்றதுமான மறுபிறவியை எடுக்க மாட்டார்கள். அர்ஜுனா, பிரம்மலோகம் வரையிலுள்ள எல்லா லோகங்களும் அழிவுள்ளவை. குந்தி மகனே, என்னை அடைந்து விட்டாலோ புனர்ஜென்மம் கிடையாது. பகல் இரவு இவ்விரண்டின் நிலைமை அறிந்தவர்கள் 1000 யுகங்கள் பிரம்மாவுக்கு ஒரு பகலென்றும் 1000 யுகங்கள் பிரம்மாவுக்கு ஒரு இரவென்றும் அறிவார்கள். பிரம்மாவுக்கு பகல் வந்தபொழுது, அதாவது 1000 யுகங்கள் முடிந்த பின் அவ்யக்தம் என்ற தோற்றமில்லாத அதிலிருந்து தோற்றமுள்ளவைகளெல்லாம் பிறக்கின்றன. பிரம்மாவிற்கு இரவு வந்தபோது அதே அவ்யக்தத்தில் மறைகின்றன. அதே பூதங்களின் கூட்டமானது பகல் வந்தபொழுது தன் வசமில்லாமல் திரும்ப திரும்ப பிறந்து இரவு வந்தபோது மறைகிறது, மறுபடியும் பகலில் பிறக்கின்றது. அந்த அவ்யக்தத்தை காட்டிலும் உயர்ந்ததும் விளங்காததுமான மற்றொரு வஸ்து நிலையாக இருப்பது யாதொன்று உண்டோ என்று சகல பூதங்களும் அழியும் பொழுதும் அழிவதில்லையே. எது அவ்யக்தம் அக்ஷரம் என்று கூறப்படுகிறதோ அதை உயர்ந்த கதி என்று வேதமறிந்தவர்கள் சொல்கிறார்கள். எந்த இடத்தை அடைந்தபின் திரும்பி வருவது என்பது இல்லையோ அது என்னுடைய ஸ்தானமான பரமபதமே. பார்த்தனே, எவனுக்குள் எல்லா பூதங்களும் அடங்கி இருக்கின்றனவோ, எவன் எங்கும் பரவியுள்ளானோ அந்த பரமபுருஷனை மற்றொன்றின் மீது சாராத அந்த பக்தியினால் அடையலாம். பரதஸ்ரேஷ்டனே, யோகிகள் எந்த காலத்தில் மரணமடைந்தால் மறுபிறவி இல்லாதவர்களாக ஆவார்களோ, எந்த காலத்தில் மரணமடைந்தால் மறுபடியும் பிறப்பார்களோ அந்தந்த காலத்தை பற்றி கூறுகின்றேன். அக்னி, ஜோதி, பகல், சுக்லபக்ஷம், உத்தராயணம் 6 மாதங்கள். இந்த காலங்களில் மரணமடையும் பிரம்ம ஞானிகள் அக்னி முதலியனவற்றில் அபிமானி தேவதைகளுக்குரிய லோகங்களின் வழியாக பிரம்மத்தை அடைகிறார்கள். புகை, ராத்திரி, கிருஷ்ணபக்ஷம், தட்சிணாய மாதங்கள் 6 இவைகளின் உடல் நீத்த யோகி சந்திரனுடைய ஜோதியை அடைந்து மறுபிறவியை அடைகின்றான். உலகிற்கு சாஸ்வதமான ஒளி, இருள் என்ற இந்த 2 மார்க்கங்கள் உள்ளன. ஒன்றில் சென்றவன் திரும்புவதில்லை, மற்றொன்றில் சென்றவன் மறுபடியும் பிறக்கிறான். இந்த இரு மார்க்கங்களையும் அறிந்த எந்த யோகியும் மயங்குவதில்லை. ஆகவே அர்ஜுனா, எப்பொழுதும் யோகத்திலேயே நிலைத்திரு. இதுவரை நான் சொன்னதை அறிந்த யோகியானவன் வேதங்களிலும் யஜ்ஞங்களிலும் தவங்களிலும் தானங்களிலும் எந்தெந்த புண்ணிய பலன் என்று உண்டென்று கூட கூறப்படுகின்றதோ அவை அனைத்தையும் பொருட்படுத்த மாட்டான். உயர்ந்ததும் ஆதியுமான பரமபதத்தை அடைகிறான். இது ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத் பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டமோத்தியாயக. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.